நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
ஒரு மகளே திருமகளே என் மகளே சித்திரவல்லி நீ தண்ணீரது கொண்டு வராய் என்று சொல்லி தந்தையரோ எடுத்துரைக்கும் வேளையிலே எம்மா என் ஒரு மகளே திருமகளே செல்ல மகளே சித்திரவல்லி,
ஏ தங்க மகளே சித்திரவல்லி,
அப்பாவுக்கு தண்ணீர் கொண்டு வா மகளே என்னார் ஸ்தாரபுரி மன்னன்.
ஆமா, என்னம்மா நினைக்கிறாள்?
நினைத்தாள் சித்திரவல்லி, நம்ம அப்பா ஒரு நாள் இவ்வளவு நேரம் தண்ணி கேட்க மாட்டாங்களே, இன்னைக்கு இவ்வளவு நேரம் தண்ணி கேட்க காரணம் என்ன?
கொண்டாமா தண்ணி. சரி, சித்திரவள்ளி பால்ட்டோட தண்ணிய தாரா.
சரி.
அதாவது இவ்வளவு நேரம் தண்ணி கேட்க காரணம் என்ன?
ஆ
எதற்காக அப்பா தண்ணீர் கேட்கிறார்னு தெரியவில்லையே.
நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற ஆட்களை பார்த்தால் ஒரு விதமாக தெரிகிறது.
ஆமா,
ஒரு பெரிய ஆள் வந்திருக்கிறார், பக்கத்துல ஒரு பெரியம்மா வந்திருக்கிறாங்கன்னு அந்த காலத்துல பெண்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரி,
இப்போ உள்ள பெண்கள் அதை புரியக்கூடிய தன்மை ஒரு சில இடத்துல இல்லை.
கிடையாதம்மா, கிடையாது.
ஒருவேளை மாதமோ வைகாசி முடிய போகுது,
ஆமா, நல்ல முகூர்த்தம் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல நம்ம வைகாசியில முகூர்த்தம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி,
இனிமே ஆவணியில முதல் முகூர்த்தத்துல அந்த பையனுக்கு நம்மளை பெண்ணு கேட்டு வந்தாலும் வந்திருப்பாங்களோ?
இப்ப யாருமா முகூர்த்தம் பாக்கா?
ஆ
யாருமா வயசு பாக்கா?
திருமணத்துக்கும் பார்க்கல, மறுமணத்துக்கும் பார்க்கல.
அது லட்சத்துல 100ல 1 2 அப்படித்தான் இருக்கும். வயசும் கிடையாது, முறையும் கிடையாது,
சரி, ஆமா,
ஆ
வயசு வரம்பு எதுவும் கிடையாது
ஏன்னா வாலும் கிடையாது தலையும் கிடையாது.
கிடையாது.
ஆ
அதெல்லாம் 100க்கு 1 2 அப்படித்தான் இருக்கு.
சரி.
அதனால அந்த மகளைய சித்திரவல்லி நினைக்கிறாள், ஒருவேளை இந்த பையனுக்கு நம்மளை பெண்ணு கேட்டு வந்தாலும் வந்திருப்பாங்களோ, இவங்க தண்ணியை கேட்கிறாங்க, நம்ம தண்ணியை கொண்டு போயிடக்கூடாது.
என்னம்மா என்னம்மா நினைக்கிற? இருந்தாலும் இருக்கலாம்.
சரி.
சரி, தண்ணிய கொண்டு போயிடக்கூடாது.
என்ன செய்யக்கூடாது? அப்ப கொதிக்க கொதிக்க வெண்ணி போட்டு செரட்டா போயிட்ட கோதி ஊத்துனா தான் இவன் வீட்டை விட்டு எத்திப்பான்.
அது செஞ்சாலும் செய்வா சித்திரவல்லி.
செய்வான் கண்டிப்பா.
ஆ
ஏன்னா சித்திரவள்ளி என்ன மாதிரி உள்ளவா?
ஓ, உங்களை மாதிரி.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
ஓ, வெட்டு ஒன்னா துண்டு ரெண்டு.
ஆமா,
ஏன்னா வெட்டுனா துண்டு ரெண்டு விழுந்தாகணும்.
ஒரே வெட்டுல ரெண்டு துண்டா போனோம், அதுக்கு தான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிறது.
ஆ அது இப்போ அப்ப இது எந்த கதை எங்கேயோ போத.
ஆமா, அத ஆமா அங்கதான் போகுது,
ஏன்னா மதுரைக்கு போகுது.
சரி.
மதுரைக்கு போகுது.
ஆ ஏ மதுரைக்கு போகுதுமா.
மதுரைக்கு போதா இல்ல சிவந்திபுரம் போதா? எங்க கண்டாலும் வெட்டுதாமா.
ஆ
அதனால பார்த்து அதுக்கு பயந்தேதாம்மா ஒளிச்சு போய் அலையுதேன். ஊரை விட்டு ஆர்வம் பட்டி வீட்டை விட்டு நான் வெளியில போகாம இருக்கேன்.
அந்த பயத்தோட இருந்துக்கிடணும்.
ஆமா,
சரி.
ஏத்து பார்த்துட்டா கண்ணு இருக்காது. பிறகு
கண்ணு இராது, தலையில வைக்க பூ வைக்க முடிகிறது இல்ல.
ஆ இப்ப எங்க இருக்கு? நாங்களே இப்ப விற்க வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்படிதான்
வீட்டு முன்ன 5 நாய் கிடக்கு, நல்லா பசியில கிடக்கு.
ஆ சரி.
பாத்துக்கங்க, ஏத்து பார்த்துட்டா கண்ணு நாய்க்கு தான்.
அப்ப அதுக்கு உணவாக்கிடுவீங்க.
எங்களுக்கு எதிரியை நாங்க அப்படித்தாம்மா செய்தோம்.
சரி
அதுக்கு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
அப்போ வரும்போது பார்த்து தான் வரணும்.
எனக்கு எதிரி அதை தான் செய்யணும்.
சரி.
அதனால
சரி,
என்னம்மா?
குருவு சித்திரவல்லி நினைக்கிறார், இவங்க தண்ணியை கேட்கிறாங்க, நம்ம தண்ணியை கொண்டு போயிடக்கூடாது, கொஞ்சம் நகை அலங்காரம் செய்து போனால் என்ன, என்ன செய்யணும்
என்னம்மா நினைக்கிறாள்? சரி, ஆமா, கொஞ்சம் நகை அலங்காரம் செய்து போனால் என்ன?
என்று சித்திரவல்லி பெண்கொடியானவள் தன்னழகை காணாதென்று பொன்னழகை சூடி என்ன நகை அலங்காரம் செய்து கொண்டு
சூடிக்கொண்டு, ஆமா, சிகை அலங்காரமும் செய்து கொண்டு.
வெண்கல செப்பிலே தண்ணீரை எடுத்துக்கொண்டு அவள் நம் போல நடை நாடாந்தே ஆசாரமாய் கையை வீசி
சரி,
வருகிறாளே சித்திரவல்லி அப்பாவோட பக்கத்தில அருமை மகள் சித்திரவல்லி வெண்கல செம்பிலே தண்ணீரை கொண்டு வந்து
சரி.
சரி
விஸ்தாரபுரி இளவரசனுடைய கையிலே கொடுத்து விட்டு மின்னலன புள்ளிமான் போல் துள்ளி பாய்த்தாள் சித்திரவல்லி.
கொடுத்து விட்டு
சரி
என்ன செய்தாள்? மின்னலன புள்ளிமான் போல் துள்ளி பாய்த்தாள்.
சரி.
சரி.
வாம்மா மின்னலு
ஆ
ஆமா.
அப்படி பளிச்சுன்னு வந்துட்டு பளிச்சுன்னு போறான்.
பளிச்சுன்னு போயிட்டா.
பளிச்சுன்னு வந்துட்டு ஓ மின்னல் ஒலுக்கு
பளிச்சுன்னு போயிட்டா.
ஆ
அப்பயே காத்திய மாசம் மழை வருமே, அட மழை, அதுல வர மின்னலு.
சரி.
ஆமாம்மா.
சாப்பிட்டு கொண்டிருந்த குருபுத்திரன் பெண்ணை கண்டவுடன் பேதமை கொண்டார்.
ஆமா.
இதில் வருவது பெண்ணா
இல்ல, அவள் ஒரு தங்க சிலையா
என்று தந்தை அந்துகண்ணு மாமுனிவரை அழைத்தார்.
ஆமா.
அப்பா அந்துகண்ணு மாமுனிவரே, என்னடா மகனே குருபுத்திரா சாப்பிட்டா சாப்பாடுனார்.
என்னம்மா? சரி.
அப்பா நான் சாப்பிட்றேன், இப்ப இதுல ஒரு பெண்ணு நம்ம முன்னாடி வந்தா தண்ணியை கொண்டு வந்தா நீங்க பாத்தீங்களான்னா, பெண்ணு அப்பாவுக்கு நல்லா பிடிச்சிருக்குப்பான்னார்.
ஆமா. சரி. ஆமா, உனக்கு பிடிச்சிருக்காப்பா பெண்ணு?
அழகா பிடிச்சிருக்குப்பா, இந்த பெண்ணை எனக்கு இப்போதே பெண்ணு கேட்கணும்னா.
சரி. எனக்கு இப்பவே அந்த பெண்ணு வேணும்னா.
ஓ என்ன வாசல்ல போய் பேக்கோட நிக்கணும், பெண்ணை தந்தா தான் முடியும்னா.
ஆ
சரி.
சரி.
அப்போ அந்த கண்ணு மாமுனிவர் சொன்னார், மகனே அந்த கவலையே உனக்கு வேண்டாம், 1000 வந்தாலும் சரி
ஆமா.
ஆ
சரி.
1000 போனாலும் சரி, இந்த சித்திரவல்லி எப்போதே உனக்கு நான் பெண்ணு கேட்கிறேன்
ஆமா. சரி, இந்த சித்திரவள்ளி பிறந்ததோ உனக்காகத்தான்
என்று விஸ்தாரபுரி மன்னனிடத்துல கேட்டார். ஐயா விஸ்தாரபுரி மன்னா, உங்க இடத்துல ஒரு சின்ன விஷயம் என்று பேச இருக்கிறேனே, பேசலாமா?
என்ன முனிவரே? தாராளமாக பேசுங்கள் ஐயா.
வேற ஒன்றுமல்ல, உங்க மகளாகப்பட்ட சித்திரவல்லியை என் மகன் குருபுத்திரனுக்கு நீங்க மாலையிட்டு குடுப்பீர்களாங்கிறதை கேட்கணும்னு நினைச்சேன்.
சரி. சரி. ஆமா. சரி.
மன்னா அந்த கண்ணு மாமுனிவரே, நீங்க எப்ப அரண்மனைக்குள்ள உள்ள நுழைஞ்சிங்களோ காம்பவுண்டுக்குள்ள அப்பவே நினைச்சிட்டேன், நம்ம மகா சித்திரவல்லிக்கு ஏற்ற மாப்பிள்ளை அந்த பையன் தான்.
என்ன ஐயா? சரி. என்னம்மா நினைச்சீங்க? ஆமா, என் மகள் சித்திரவள்ளி பிறந்ததோ உங்கள் மகள் குருபுத்திரனுக்காகத்தான்,
சரி.
உங்க பையன் குருபுத்திரன் பிறந்ததோ என் மகள்.
என் மகள் சித்திரவள்ளிக்காகத்தான்.
இதுல கால தாமதம் அதற்கு, மன பொருத்தம் இருந்தா மாலை பொருத்தம் தானாக வரும்னு பெரியவங்க சொல்வாங்க.
சரி. ஆமா.
அது பழமொழி.
சரி.
கல்யாணம் என்பது 1000 காலத்து பயிறு, அது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டது.
சரி. ஆமா.
ஊரறிய உலகமறிய செய்யக்கூடிய திருமணம் அது.
சரி.
என்ன அறிய?
ஊரறிய உலகமறிய செய்யக்கூடிய திருமணம் அது.
ஊரறிய உலகம்
ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க மாட்டாங்க, 10 இடத்துல பார்த்து ஐயா அந்த பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தமா, பெண்ணு வீட்டு ஆட்கள் மாப்பிள்ளை ஜாதகத்தை கொண்டு போய் பார்ப்பாங்க.
சரி. ஆமா.
இந்த மாப்பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தா வீடு நல்லா இருக்குமான்னு.
சரி, இந்த பெண் எங்க வீட்டுக்கு வந்தா நல்லா இருக்குமான்னு கேட்பாங்க.
மாப்பிள்ளை வீட்டாட்கள் பெண் ஜாதகத்தை வாங்கிட்டு போய் பார்ப்பாங்க. நம்ம போய் பார்ப்போம், அவங்க பார்த்திருக்காங்க, நம்ம பார்ப்போம், பார்த்தா தானே கல்யாணத்தை பண்ணுவாங்க.
சரி.
ஒரு இடத்துக்கு 10 இடத்துல பார்க்காங்க.
ஆமா.
பார்த்து கல்யாணத்தை செய்து வைக்கிற கல்யாணம் சாதாரண காரியம் அல்ல.
சரி.
சாதாரண அந்த கல்யாணத்தை முடிச்சு அவங்க சந்தோஷமா வாழ்ந்து பிள்ளைகள் பெற்று பிள்ளைகளை வளர்த்து படிக்க வச்சு நல்ல இடத்துல பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு
காரியம் அல்ல.
சரி.
பேரை பேத்திய எடுத்து கொஞ்சிறதுக்கு தான் இந்த பெற்றோர்களுடைய கடமை.
ஆமையா, கண்டிப்பா அதுக்குதான்.
அதுக்கு தானம்மா விளையாட்டா நினைக்கலாமா? நீ நினைக்கலாமா?
எங்க நினைக்க முடியும்? ஆ.
அப்போது அப்பேற்பட்ட பொறுப்பை பகவான் நமக்கு பூலோகத்துல மனுஷனா பிறக்க வச்சு கொடுத்திருக்காரு.
சரி.
அவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்காரு.
ஆ.
அதை நம்ம கடைசி வரை காப்பாத்தா மனித தர்மம்.
ஆமாம்மா.
அப்படி இருக்கும் போது
சரி,
சரி.
இத ஜாதகம் பேராசி பார்க்க வேண்டாம்னு சொன்னார் விஸ்தாரபுரி மன்னன்.
எதற்காகமா அப்படி சொன்னார்?
ஏன் ஜாதகம் பேராசி பார்க்க வேண்டாம்னார்? சித்திரவல்லிக்கு ஜாதகம் இல்லையா?
ஆமா, ஒரு பெண்ணுக்கு உலக்கு தாலி என்பார்கள்.
அப்படி அளந்து பார்த்தாலும் சித்திரவல்லிக்கு ஒரு கோட்டை தாலி வந்திருக்குமா?
சரி,
ஒரு நாளைக்கு 2 ஊர் 3 ஊர்ல இருந்து பெண்ணை பார்க்க ஒரு பெண் இருந்தா அந்த வீட்டுக்கு ஆட்கள் போயிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க.
ஒரே நடையாதான் இருக்கும்.
ஐயா உங்க பெண்ணை எங்க பையன் கல்யாணம் பண்ணித்தாங்க, இல்ல பெண்ணு வீட்டு ஆட்கள் மாப்பிள்ளை கிட்ட கேட்பாங்க, அந்த பையன் எப்படி நீங்க கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, விருப்பம் இருந்தா அப்படி பெண்ணு வீட்டு ஆட்கள் கேட்போம்
சரி, ஆமா. சரி, நம்ம கிட்ட அரண்மனை இருக்கு, பையங்க வந்து இருந்தா மட்டும் போதும்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
சரி, ஆமா.
அப்படி முடிக்கும் போது இந்த சித்திரவல்லிக்கு மாப்பிள்ளை கிடைக்காமலாக இருந்தது கிடைத்தது.
சரி,
அவ அழகுக்கு மாப்பிள்ளை எக்கச்சக்கமான பேர் வந்தாங்க.
எக்க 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 எக்கச்சக்கமான மாப்பிள்ளை இருந்தாங்க.
வந்தாலும் பெண்ணு போதும்னாங்க,
சரி,
ஆ.
அவள் நகை போதும்னு சொன்னாங்க.
ஆமா.
சித்திரவல்லியுடைய ஜாதகத்தை போய் பார்க்கும்போது சித்திரவல்லி போகக்கூடிய வீட்டுல அத்தையும் மாமாவும் இருக்கக்கூடாதுன்னு இருக்கு.
பார்க்கும்போது
சரி.
அதான் மூல ராசி.
சரி,
ஆ.
அதனாலதான் இப்ப ஜாதகம் பேராசி பார்க்காம என்ன ஜாதகம் பேராசியுமே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி. ஆ.
ஜாதகம்லாம் பொய்யுமா?
ஏ ஏ.
என்ன நீ நம்புங்க இவன், அவன் சொல்லுதா ஒன்ன நீ என்ன நம்புங்க.
ஆ.
கடைசியில எங்க போய் நிக்கி? கோர்ட்ல போய் நிக்கி, அடிதடியோட கோர்ட்ல போய் நிக்கி.
சரி. ஆமாம்மா, நிக்கணும்ல,
ஜாதகம் பேராசி பார்க்கணும் இல்லையா?
கண்டிப்பா பார்க்கணும்.
அதனால தான் மூல ராசியாக இருப்பதனால தான் சித்திரவல்லியா வர்றவர்கள்லாம் பெண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு போறாங்க.
சரி, என்னம்மா
நினைத்தார் விஸ்தாரபுரி மன்னன்,
என்னம்மா நினைக்கிறார்?
நினைக்கிறார்?
இந்த மாப்பிள்ளைய விட்டு விட்டோமானால் நம்முடைய மகள் சித்திரவல்லிக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்காது என்று பந்தலைக்கு காலை நாட்டி பச்சை வாழ கொலரீத்து பவளத்தால அலங்கரித்து அலங்கரித்த பந்தலில அருமை மகள் சித்திரவல்லி மணவாளன் குருபோதிர வட்ட நல்ல மணவரை அமர்ந்திட்டாரே இரண்டோவே.
கிடைக்காதம்மா, கிடைக்காது.
பந்தலுக்கு காலு நாட்டி பச்சை வாழை குல நிறுத்தி
கொலை நிறுத்தி.
சரி.
தடபடான்னு குருபத்திரே சித்திரவல்லி கல்யாணத்தை செய்ய போறாங்க.
ஆமா.
சரி.
ஏன்னா ஜாதகத்தை பார்த்தா பெண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருவாங்க இல்லையா?
ஆ.
சரி, ஆமா.
அதனால சாதக பேராசி பார்க்காமல் பந்தல் அலங்காரம் செய்ய சொன்னாங்க.
சரி, பந்தலுக்கு காலு நாட்டி பச்சை வாழை குல நிறுத்தி.
பந்தல் எங்க உள்ள பந்தலுக்கு சொல்லியிருக்கு.
எங்கம்மா?
இதே நம்ம மேல பட்டமுடையார்புரம் மாநகரத்திலே ஊருக்கு கீழ்புறமாக அமர்ந்திருக்கிறாரே கல்யாண முருகன்.
சரி,
இந்த கல்யாண முருகனுடைய ஆலயத்துல போட்டிருக்கு பாத்தீங்களா பந்தல். அவர் காட்சிக்கு
அழகான ரிப்பன் பந்தல்.
எப்ப நல்ல டெக்கரேஷன் பந்தல்லாம், அழகான டெக்கரேஷன்.
சரி,
இந்த பந்தலுக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ஆமா, இதே பந்தலுக்கு தான் கொடுக்கணும்.
அப்ப 10,000 பேர் உள்ள இருந்து பார்க்கலாம்.
காத்து தூக்கிச்சுன்னு வைங்க, நாலா கரையில இப்படி செங்கல் வச்சுக்கணும், காத்து தூக்காது.
ஆ. சரி. ஓ, செங்கலைக்கணும்.
அது சும்மா அதுல இருக்கு.
ஆ.
அதாவது பந்தல் இத மாதிரி பந்தல்,
என்னம்மா?
சரி.
சரி.
நல்ல வாழை இத மாதிரி வாழை நட்டி இருக்கு.
ஆமா.
கல்யாணத்திற்கு குருபத்திர கல்யாணத்துக்கு பூ யாரு?
யாரம்மா?
நமக்கு தலைக்கு பூ தந்திருக்காரு நம்ம அண்ணாச்சி, அவர் தான்.
சரி.
கோயிலுக்கும் செழிப்பான பூ, நமக்கும் இன்னைக்கு பூ தந்தாச்சு. நேத்து கச்சேரி பிசியில வாங்க டைம் இல்லை, அதனால தரலன்னு வருத்தப்படாதங்க.
ஆ. சரி. ஆ.
ஆமா, இன்னைக்கு காலையில சொல்றாங்க எங்களுக்கு பூ வாங்கி தரலையா அண்ணாவின்னு.
ஆ. சரி.
சரி.
காலையில வந்துரும். அத மாதிரி காலையில பூ வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆமா. சரி.
அதாவது பூவை நம்ம பூக்காரத்துக்கு சொல்லிடுவோம்.
அவருக்கே சொல்லிடுவோம்.
கல்யாணத்துக்கு குருபத்திர கல்யாணத்துக்கு மேலும் நம்ம கடையம் மாநகரை சேர்ந்த டிவி புகழ் வானொலி புகழ் நம்ம அண்ணாவி பாலன், பாலன் நையாண்டி மேளம், அவங்க தான் ராஜ மேளம் அடிப்பாங்க.
சரி. சரி.
கல்யாண வீட்டுல சிறப்பா இருக்கும் பார்க்க.
ஆமா, இசையால் எல்லோரையும் நனைய வைப்பார்கள்.
இப்பெல்லாம் இப்போ ஒரு காலையில ஒரு 10 பாட்டு படிச்சாங்க, நைட்ல ஒரு 7-8 பாட்டு படிச்சாங்க.
சரி.
அருமையான முருகனுடைய பாடல் கேட்பதற்கே இனிமையாக இருந்தது.
ஆமா.
சிறப்பான பாடல். அடிகார ஆட்கள்லாம் ஒவ்வொரு ஆளும் 140 ரூபாய்க்கு சமம்.
சரி. ஏன் மிலிட்ரிக்கு ஆள் எடுத்துடலாம் அப்படி இருக்காங்க.
140 ஆளுக்கு ஒரே வயசு அடி தவுலாம் சிறப்பான அடி, நல்ல திறமையான ஆட்கள்.
சரி. ஆமா.
அண்ணாவி எப்படியோ அந்த மாதிரி அடிகாலத்து திறமையான ஆட்கள் இந்த மேளத்துக்கு தான் கொடுக்கணும்.
சரி.
அதெல்லாம் கல்யாணமெல்லாம் தடபுடலாம் நடக்கு.
சரி, சிறப்பா நடக்கு.
ஆமாம்மா.
வட்ட மணவரையிலே குருபத்திரன் சித்திரவல்லியை அமர்ந்திருக்க,
இருவரும் அமர்ந்திருக்க
சரி.
குருபத்திரன் திருமாங்கலியத்தை கையில எடுத்து
எடுத்துக்கொண்டு
எடுத்துக்கொண்டு.
சித்திரவல்லியினுடைய திருக்கழுத்திலே திருப்பூட்டினான் குருபத்திரன்.
சரி.
என்ன செய்தா?
சித்திரவள்ளி கழுத்திலே திருப்பூட்டினான் குருபுத்திரன்.
குருபத்திரன் சித்திரவல்லி செல்ல கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது அந்த விஸ்தாரபுரியில.
சரி.
சித்திரவல்லி வேண்டிய சீதனங்களை எல்லாம் விருப்பமுடன் வாங்கி கொண்டு கணவனுடைய நாடாகிய கிஷ்கிந்தாபுரியிலே வந்து அவர்கள் மன்னவரோ அங்கே தேவியரோ
வாங்கி கொண்டு சரி. தேவியரோ
மகிழ்ந்த கோடி வாழ்ந்தோ வாராரே.
ஏ மன்னவரோ தேவியரோ
தேவியரோ
அங்கே மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வராரே.
வாழ்ந்தோ வாராரே. அவர்கள் கொண்டவன் தேவியரோ குதிகல்லமாய் வாழ்ந்தோ வார வாழ்ந்து வரும் நாளையே ஒரு நாள தினமதிலே குருபத்திரன சித்திரவல்லி பெண்கொடியுமாக தன்னுடைய நாடாகப்பட்ட கிஷ்கிந்தாபுரியிலே வந்து மன்னவரும் தேவியரும் மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வருகிறார்கள்.
இருவருமாக. சரி. கொண்டவனும் தேவியரும் குதூகலமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் சித்திரவல்லியாள் வந்த நேரத்துல 3 மாதம் வர வீடு பாலா பொங்குது.
காலத்தில் சரி. ஆமா.
சரி.
அவ தொட்டதெல்லாம் பொண்ணு.
ஆ.
சரி.
வந்து ஒரு 20 நாளையில ஒரு மாட்டை பிடிச்சாங்க.
ஆமா.
அந்த மாடு கன்று போட்டது, பால் மாடாச்சு.
சரி.
ஒரு மாதத்துக்குள்ள ஒரு நஞ்சை கிடந்த நஞ்சையில ஒரு கிணத்தை வெட்டி விவசாயத்தை செய்தாங்க.
ஆமா. சரி.
விவசாயம் சிறப்பா பயிர்கள்லாம் அழகா இருக்கு, ரொம்ப ஜே ஜே நடக்கு.
ஆமா. வாழ வச்சாரா அப்படி?
ஏ, அவர் தானே வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு.
வாழ எங்க வைக்க, அவளை எங்க வாழ வைக்க முடியும் இனிமே?
ஆ.
ஆமா, அதாவது விவசாயம் சிறப்பா நடக்கு.
ஏம்மா வாழை நட்டு வச்சாரான்னு கேட்டேம்மா.
சரி.
அப்படி
ஏ வாழை நட்டு வச்சாருமா?
சரி
நீங்க வாழை நட்டு வச்சாரான்னு கேட்கணும்.
ஆ,
சரி
வாழை வச்சாருன்னா அவன் எப்படிமா போய் அவளை வாழ வைப்பான்னு தான் எங்க வீட்டு பக்கத்து வீட்டு பையனா நான் நினைச்சேன்.
நாங்க வாழை நட்டு வச்சாரான்னு கேட்டோம்.
அதான் கேட்டேன்.
சரி.
3 மாதம் வர வீடு பாலா பொங்குது.
ஆமா.
சரி.
சித்திரவல்லி தொட்டதெல்லாம் பொண்ணு.
சரி.
அந்த மூன்றாவது மாதத்திலே, அங்கே மூன்றாவது மாதத்திலே
ஆமாம்மா.
மதத்திலே மாமியாரே ஐயோ போயிட்டாளே சித்திரவலே கண்ணாலே கண்ணீரைத்தா கண்டு விட்டா
அந்த மாமியாவள் அத்தையானே அஞ்சடையா இறந்து மல்ல போயிட்டாளே. பார்த்திட்டாளே சித்திரவல் பாரமுக கண்ணால் முத்து போல கண்ணீரைத்தா முகமெல்லாம் சோற விட்டாள். பவளம் போல கண்ணீரைத்தா பக்குவமெல்லாம் சிந்த விட்டாள்.
விட்டா
நீங்கள் இல்ல வாசலில் எத்த நீங்கள் இல்ல வாசல் நலவில்லா முத்தம் போலே.
வாசலிலே வாசலிலே
நீங்கள் எல்லா வாசலிலே, நீங்கள் எல்லா வாசலிலே, நலவெல்லாம் மொத்தம் போலே.
நீங்கள் வாசலிலே.
மூன்றாவது மாதத்துல
சரி.
மாதத்திலே.
அத்தையாகப்பட்ட அச்சடா தேவி அம்மாள் இறந்துட்டாங்க.
ஆமா. எப்படி அம்மா?
சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அத்தைக்கு சோறு தான் விக்கிச்சு.
ஆ சரி.
ஒரே ஒரு சோறு தான் விக்கிச்சு.
2 சவுண்டு கேட்டது.
ஆ
ஆமா.
2 சவுண்டு.
ஆ
மூணாவது சவுண்டுல அத்தை தலையை தொங்க போட்டாங்க.
அவ ரெண்டு சவுண்ட்ல தண்ணிய கொடுத்திருந்தா அத்தைய காப்பாத்தி இருக்கலாம்.
சரி. அவதான் தண்ணியை கொடுக்க மாட்டாள.
அவ எப்படிம்மா தண்ணிய கொடுப்பா?
உயிர் போற மாதிரி மூச்சு இழுக்கு.
ஆ,
அங்க.
இந்த தண்ணி எதுக்கு?
அத்தைக்கு உயிர் போயிட்டு. மூணாவது சவுண்டுல அத்தைக்கு உயிர் போயிட்டு.
சரி.
நீ விற்கும் போது தண்ணி தரணும், நீ உயிர் போன பிறகு தண்ணி தர.
அத்தை இதை குடிச்சோடனே எப்ப போவேன்னு நினைக்கலாம்.
அதுக்கு தான் எதிர்பார்த்தாரது.
அதான் கேட்டேன்.
ஆ,
அப்போ சித்திரவல்லி பெண்கொடியார், சித்திரவல்லி பெண்கொடியாரவள் இறக்கின்றாள்.
என்னம்மா நினைக்கிறான்?
என்னம்மா நினைக்கின்றாள்?
நல்லா அழுதா. எத்த எத்த நீங்கள்
என்னத்த?
இப்ப
இல்ல வாசலில,
அழும்போது முன்ன பார்த்து அலறியோ மேடைக்கு அங்கோட்டு போட்டுருவேன்.
எத்த நீங்கள் இல்ல வாசலில எனக்கு நலவெல்லாம் முத்தம் போல.
சரி.
நல்லா அழுதா சித்திரவல்லி.
ஆ
ஆமா
நான் காலையில எழுந்திருக்குமே எங்க அத்தை எழுந்திருச்சு
ஆமா. முத்தம் தெளிச்சு கோலம் போட்டு எனக்கு காப்பி போட்டு தருவீல அத்தை.
காப்பிய போட்டு மருமகளே இதை குடிச்சிட்டு படுன்னு சொல்லுவீங்களே.
ஆ
மருமவளேன்னு சொல்ல முடியும், மகளே குடிச்சிட்டு படுன்னு சொல்லுவீல.
மகளேன்னு சொல்ற வார்த்தைலாம் நீடிக்காது.
ஆமா.
மருமகளேன்னு சொன்னாதான் ஆயுசு வரைக்கும் நீடிக்கும்.
மகளேன்னு சொன்னா
அது சும்மா நடிப்பு.
காப்பிக்கல் என்னது போட்டு தரான்னு தெரியாது.
என்ன?
மருமகளேன்னு சொன்னாதான் கரெக்டு.
ஆ
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல எங்க அத்தையெல்லாம் நான் அம்மான்னு தான் சொல்லுவேன்னா
சரி
சரி.
ஒரு மாசம் கூட சொல்லல, மறு மாசம் சட்டிப்பானை அள்ளிக்கிட்டு சண்டை ஓட்டு தெருவுல பறக்கு சட்டிப்பானை.
ஆ, அது அப்படிதான் நடக்கும்.
என்ன செய்ய? அதாவது எங்க அத்தை அப்பேற்பட்ட அத்தை ரேஷன் கடையில போய் ஆட்கள்லாம் வரிசையில நிக்க இவங்க மொத ஆளா போய் வாங்கிட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்துருவாங்க.
சரி.
ஏன்னா மற்ற பக்கம்லாம் நிமிர்ந்து நடப்பாங்க,
அங்க போய் குனிஞ்சிருவாங்க.
ஆமா.
ரேஷன் கடைக்கு போகும்போது கூட குனிஞ்சு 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 போவேன்.
அப்பதானே மொத ஆளா போய் நிக்க முடியும்.
ஆ
அப்பேற்பட்ட அத்தை இறந்து போயிட்டாங்களே.
சரி.
நல்லா அழுதா சித்திரவல்லி.
ஆ,
அழுதாள் தொழுதாள் ஆறா துயருற்றாள்.
ஏ அழுதியா எப்படிமா?
இனி அழுது என்ன செய்ய? அவ மாமியா உயிரோட இருக்கா, அவ எப்படி அழ முடியும் இப்போ?
ஆ
ஆமா, அது டூப்ளிகேட் மாமியா.
சரி.
ஆமா, டூப்ளிகேட் மாமியாளுக்கு எப்படி அழ முடியும்?
அப்ப அது ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல் சென்னையில இருக்கு.
ஆ சென்னையில எங்க இருக்கு?
சென்னையில சைதாப்பேட்டையில இருக்கு.
ஓ சைடா அங்க எப்படி இருக்கு? ஒன்றுல இல்ல, ரெண்டாவதுல இருக்கு.
இருக்கு. அப்போது அழல.
அதனால ஆளல. ஏன்னா அது லைசன்ஸ் எடுத்திருந்தா ஆளுவா.
அத்தை நல்ல அத்தை, அது லைசன்ஸோட இருக்கு.
சரி,
இது டூப்ளிகேட் அத்தைக்கு அவன் அழல.
அங்க லைசன்ஸோட இருக்கும்.
ஆமா ஆமா, அதான் ஒரிஜினல் அத்தை. அப்போ நினைத்தாள் சித்திரவல்லியானவள்.
ஏ அங்கே டூப்ளிகேட்டோட தான் இருக்கு.
அப்படியா? அப்போ சித்திரவல்லி பெண்கொடியானவள் நினைத்தாள்,
என்னம்மா நினைக்கிறாள்?
என்னமா நினைக்கிறான்?
அத்தைதான் இறந்து போயிட்டாங்களே, இந்த மாமா இப்ப எப்படி இருக்கிறார் பாருங்க.
மாமாவாவது நல்லா இருந்துட கூடாதா?
எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அத்தை 6வது மாதத்தில அந்த கண்ணு மாமோனிக்கு ரெண்டு கண்ணதுதான் தெரியலையே, கண்ணான மாமனிக்கு பார்த்துட்டாளே சித்திரவல். 6வது மாதத்துல அந்த கண்ணு மாமனிவருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாமல் போய்விட்டது.
சரி, ஒரே ஒரு மின்னல் தான் வந்தது.
சரி.
மாமா கண்ணை பிடுங்கிட்டு போயிட்டு.
சரி.
என் மாமாக்கு சுகர் பிரஷர் இருந்து கண்ணை மறைச்சிட்டோ.
அப்படிலாம் கிடையாதும்மா, மாமாக்கு ஒரு நோய் கிடையாது.
மதுரையில போய்
அட மழை நேரம்
சரி.
மதுரை
திண்ணையில அவர் சும்மா இருக்கப்படாதா? கொங்காணி சருகைக்குள்ள போறது ஆனா பெண்ணா?
சரி.
கொடைக்கில எத்தனை பேர் போறாருன்னு அவர் பாத்துக்கிட்டு இருந்தாரு.
இது இவருக்கு தேவையா?
இந்த வயசுல அவருக்கு தேவையா? ஒரே மின்னல் வந்தது,
சரி.
பளிச்சுன்னு வந்தது, புளிச்சுன்னு மாமா கண்ணை கொண்டு போயிட்டு.
புளிச்சுன்னு கண்ணை.
ஏன் மதுரையில மருந்து ஊத்தாங்க, கண்ணுக்குள்ள போய் இலைய கசக்கி ஊத்தப்படாது?
சரி. ஏ இது பாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இலை ஊத்துனாங்களாமா?
அதான் கேட்டேன். நினைத்தாள் சித்திரவல்லி, நம்ம அத்தையே இல்ல, மாமாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியல.
என்னம்மா நினைக்கிறாள்? சரி, ஆமா, கண்ணு இருந்தாவாவது நம்ம காப்பாத்தலாம்.
கண்ணு நம்மள மாதிரிதான் இருக்கு, கண்ணுக்கு ஒளி கிடையாது.
சரி, அப்ப செத்தாட்ட கண்ணு.
மனுஷன் அத மாதிரிதான் இப்ப இருக்கு, செத்தாட்டுக்கு போற மாதிரிதான் இருக்கு.
இருமா அப்படிதானம்மா இருக்கும்.
மனுஷனுக்கு சாகிற வரைக்கும் கண்ணு காலு கை மூணு தான் முக்கியம்.
சரி,
சரி.
கண்ணு காலு கை மூணு தான் முக்கியம்.
காலு கை காது கேட்கட்டாம் பரவாயில்ல.
காது கேட்கட்டாலும் பரவாயில்ல, குடும்பத்துல பிரச்சனையே இல்லை இல்ல.
எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ நினைத்தாள் சித்திரவல்லி பெண் கொடியானவள்,
என்னம்மா நினைக்கிறா?
என்னம்மா நினைக்கிறாள்?
நம்ம அத்தையே இல்ல, மாமா இருந்து என்ன செய்ய,
சரி, கண்ணு இல்லாத மாமா இருந்து என்ன செய்ய?
இனிமே அவர் எந்த நாட்டை காப்பாத்த போறாரு?
இல்ல அவர் ரேஷன் கடைக்கு போய் அரிசி தான் வாங்க முடியுமா அவரால?
இனி நம்ம மாமா இருந்தாலும் ஒண்ணுதான்,
சரி, அவர் இறந்தாலும் ஒண்ணுதான்.
ஆம்பிள் பாரு அவ கையில இருக்கு,
சரி,
சரி.
கூட்டணுமானாலும் குறைக்கணுமானாலும் இனிமே நம்ம கையில தான் இருக்கு.
நீங்க ஆம்பிள்
இப்பவும் ஆம்பளை பாயிர் எங்க கையில தான் இருக்கு. ஆளுதான் தெக்க இருக்கு.
சரி.
எங்க இருந்தாலும் இங்க வரும்போது இருக்கு.
ஓ அப்படி கூட்டிக்கிடுவோம், டபக்குன்னு இந்த கேசட் மாதிரி அப்புன்னு ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆமா,
நீங்க ஆம்பிள் பரணோடனே அங்க அந்த தம்பி பாக்காங்க.
அது எங்க தம்பி தங்க கம்பி இங்க இல்ல, அந்த கண்ணு மாமனிய சொன்னேன்.
சரி.
நம்ம செட்டுக்காரத ஆம்பிள் பார் வச்சிருக்கிற மாதிரி சித்திர மாமா அந்த கண்ணு மாமன் வேறு உயிர் மருமக கையில இருக்கு.
ஓ, உயிர் மருமக கையில இருக்கு.
என்ன விட்டு அவனுக்கு வழி எங்க இருக்கு
அப்படி நம்ம நினைச்சுக்கணும்.
அப்படின்னு நினைக்கிறா. இனிமே நம்ம மாமா இருந்தாலும் ஒண்ணுதான், மாமாவுக்கு வயசாகி போச்சு,
சரி.
சரி,
கொஞ்சம் குறைஞ்ச வயசா இருந்தாலும் கூட மாமா கூட கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுன்னு நினைக்கலாம், பக்கத்துல வயசாகி போச்சு.
ஆமா, சரி,
அதனால இனிமே அவர் இருந்தாலும் ஒண்ணுதான், அவர் இறந்தாலும் ஒண்ணுதான்.
ஆமா,
அப்போ நம்ம மாமா ஓரம் கட்டிடுவோம்.
ஓரம் கட்டிட வேண்டியதானே.
என்று கேடுகாரி சித்திரவல்லி பெண்கொடியானவள் நினைக்கின்றாள்.
ஆமாம்மா.
தன்னுடைய கணவரை பெற்றெடுத்த தந்தை என்று சொல்லி நினைத்தாளா?
நினைக்கவில்லையே.
அவ மாமாவுக்கு கேப்பை கூழு, ஆசை மன்னருக்கு சம்பா சாதம் கொடுக்க வந்து நினைத்தீட்டாள.
கூடே பசாதோ ஏட்டாளே ரவலி
கேடுகாரி சித்திரவல்லி அது 7 நல்ல வருடத்திற்கும் முன் விளைந்த கேழ்வரகு ஓட்டை நல்ல திருகலில ஓட்டை நல்ல கேப்பைத்தான் ஒன்று ரெண்டாய் மாவு உடைத்து பதிவு போடாமலே மாமாவுக்கு கேப்பை கூழு, மாமாவுக்கு கேப்பை கூழு, ஆசை மன்னருக்கு சம்பாச்சாதோ.
கோ
ஏ மாமாவுக்கு கேப்பை கூலே, ஏ மாமாவுக்கு கேப்பை கூலே, அங்கே மன்னருக்கு சம்பா சாதோ.
போட் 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 அப்படியே ஆசை மன்னருக்கு சம்பாச்சாதோ.
ஏ ஆ.
கேடுகாரி சித்திரவல்லி தன்னுடைய கணவரை பெற்றெடுத்த தந்தை என்று சொல்லி நினைத்தாளா?
சரி,
நினைக்கவில்லையே.
நினைக்கவில்லையே.
அதாவது முன்னளந்த நாளிதா பின்னால் அளக்கும் என்று நினைத்தாளா?
அவதான் நினைக்கவில்லை அம்மா.
தினை விதைத்தவன் தனை அறுப்பான்.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
வினையறுப்பான்.
ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நன்மை செய்தாதானே நன்மை கிடைக்கும்.
சரி.
தீமை செய்தால் நமக்கு பின்னால தீமை தானே காத்திருக்கும்.
ஆமா.
மாமாவுக்கு கேப்பைக்கூழ் மன்னருக்கு சம்பாச்சாதம் கொடுத்து வர்றா சித்திரவல்லி.
சரி.
அடி சண்டாளி, கேடுகாரி, கிராதகி, என் கையில மட்டும் இப்ப அவ கிடைப்பா, அவளை
ஏ கேடுகாரி, ஆமா. சரி.
சரி.
சோறா புளிச்சு சக்கைய கீழே போட்டுருவேன்.
ஆ,
மாமாவுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை பண்ணியிருக்கா. இவ புருஷனுக்கு பண்ண மாட்டான்னு என்னதை இருக்கு?
ஆமாமா. ஏன் எங்க இருந்தாலும்
புருஷன் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பண்ண மாட்டான்னு என்ன இருக்கு?
அப்படி விவரமா சொல்லுங்க.
அப்போ நினைத்தாள் சித்திரவல்லி பெண்கொடியானவள்,
என்னம்மா நினைக்கிறான்?
என்னம்மா நினைக்கிறாள்?
7 வருஷத்துக்கு முன்னால் விளைஞ்ச கேப்பைய கொண்டு வந்து ஓட்ட திருகலில, ஓட்ட திருகல்னா திருகலுக்கு கொத்துவா கிடையாது அந்த காலம், கேப்பைய திருவல்ல போட்டு தான் திரிக்கணும்.
சரி. ஆமா.
ஆ,
சரி.
இப்ப மிஷின்ல கொண்டு போய் கிருன்னு ஒரு செகண்டுக்குள்ள மாவாக்கிருவோம்.
சரி.
இப்ப யாரு கேப்பெல்லாம் வாங்கி திரிக்கா? கடையில பாக்கெட்டு மாவு தேவை இருக்கா?
ஆ,
சுகர் கம்ப்ளைண்டா? ஒரு பாக்கெட்டு மாவை வாங்கி கிண்டு, கீழே களியா கிண்டி கூழா சாப்பிடு.
சரி. ஆ, இப்ப களியும் சாப்பிட முடியலையே.
இப்ப அப்படி ஆகி போகுது, சாப்பிட முடியல.
ஆ,
அத ஓட்ட திருகலில 1 2 மாவுடைத்து
மாவு உடைத்து.
மாவுடைத்து.
உப்பு போட்டா மாமாவுக்கு தண்ணி தாக எடுத்துருவேன் என்று உப்பு அதுவும் போடாமல் அப்புறம் தண்ணியை குடிப்பாரு.
சரி. போடாமலே.
அம்மா நீ என்ன அங்க கொண்டு விடுங்க கொண்டு விடுப்பாரு.
சரி.
ஆ,
அவரை தூக்கிட்டு போக நம்மளால முடியாது.
வெற்றிவேல் செட்டுக்காரனாச்சு வந்தாச்சு. வணக்கம்
ஆமா.
சரி.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மாமாவுக்கு கேப்பை கூழ் மன்னருக்கு சம்பா சாதம் கொடுத்து வர்றா சித்திரவல்லி.
சரி.
முன்னளந்தா நாளிதா பின்னால் அளக்கும் என்று நினைத்தாளா?
நினைக்கவில்லையே.
நாம நம்ம மாமாவுக்கு கண்ணு இல்லாத நேரத்துல இந்த கேப்பக்குள்ள கொடுக்கிறோம்.
ஆமா.
நம்ம புள்ள கண்ணு நமக்கு நல்லா இருக்கும் போதே கொடுப்பான்.
சரி.
என்ன செய்வான்?
நல்லா கேட்பான் நாலு கேள்வி.
இந்த கேப்பக்குள்ள கிழவனு கிழவி குடிக்கியா இல்ல 2 எத்தி எத்தி வெளியே தள்ளட்டுமாம்பா.
ஆ,
சரி.
அன்னைக்கு தான் தெரியும்.
ஏன்னா மகன் கேட்கணும் இல்ல பேரன் கேட்கணும் தெரியல.
இல்ல கொண்டு போய் காட்டுல விடட்டான்னு கேட்பான்.
ஆ,
அதாவது
என்ன?
என்னம்மா?
அப்பாவுக்கு ஒரு ஒலமுடியில தினமும் மகன் சாப்பாடு கொடுத்தாராம்.
சரி
சரி.
அந்த ஒலமுடிய பையன் போய் கழுகி வச்சானா. இப்ப நான் கழுவுதே நானா.
ஆ.
அதை ஏன்டா நீ கழுவுத, அதுவாடு கிடக்கட்டுனாரு அப்பா.
சரி. ஆ.
அப்போ இவன் சொன்னானா, எப்ப இதை நான் எதுக்கு கழுவுனேன் தெரியுமா?
என்னம்மா சொன்னா?
உங்க அப்பாவுக்கு நீங்க இதுல கேப்பக்கூழ் கொடுக்குறீங்க,
எதற்காக ஐயா?
சரி
சரி.
உங்களுக்கு வயசான பிறகு நான் இதுல தானே தரணும்,
ஓ, அதுக்காக தான் பாதுகாப்பாக்கி.
அதுக்காகத்தான் கழுவி வைக்கேன் நானும்.
ஆ.
அப்ப எப்படி தன்னை விதைச்சவே தனியா இருப்பான்,
கண்டிப்பா வினையடிச்சே வினையா இருப்பான்.
வினையா இருப்பான்.
ஆ.
அப்போ சித்திரவல்லி பெண்கொடியானவள் மாமாவுக்கு கேப்பைக்கூழ் மன்னருக்கு சம்பாச்சாதம் கொடுத்து வர்றாளே,
என்னம்மா?
சரி.
சரி.
இது இந்த குருபுத்திரனுக்கு தெரியுமா?
தெரியாதம்மா, தெரியாது.
தெரிந்தா
தெரிஞ்சாலும் அந்த வீட்டுல இருக்க முடியுமா?
தெரிஞ்சா சித்திரவள்ளி வீட்டிலையும் இருக்க முடியாது, அந்த நாட்டிலையும் இருக்க முடியாது.
இருக்க முடியுமா?
ஆ.
ஒரு தவறு மாப்பிள்ளைக்கு வீட்டுல நடக்கிற தவறு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டாமனா என்ன நடக்கும்?
ஆமா.
சரி.
என்னமா நடக்கும்?
அந்த வீட்டுல இருக்க முடியுமா?
அந்த இடத்துல என்ன நடக்குன்னே சொல்ல முடியாது.
ஆ.
அப்போ நாம இந்த தவறை மறைக்க வேண்டுமானால், அதாவது நம்ம வீட்டுல ஒரே ரெண்டு பானையில சமையல் பண்ண வேண்டியிருக்கு.
சரி. ஆ.
ஒரு பாத்திரத்துல மாமாவுக்கு கேப்பக்கூழ் வறுக்க வேண்டியிருக்கு, ஒரு
சரி.
சரி.
பாத்திரத்துல மாப்பிள்ளைக்கு சம்பாதிச்சாதம் சமைக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
மாப்பிள்ளை என்னைக்கு வந்து பானையை திறந்து பார்த்துட்டாருன்னு வையி, நாம உயிரோட இருக்க முடியாது.
சரி. ஆமா.
ரெண்டு பானையை ஒரே பானை ஆக்கணுமானா கைலாச வேளாருடைய வீட்டுக்கு தான் போகணும்.
நம்ம வேளார்ட்ட தான் போனோம்.
எங்க மயிலப்புறத்துக்கு போவோம்?
ஆ.
அன்னைக்கு விகே புதூர் வந்தார்ல.
ஆமா, அவரே தான்.
சரி.
சரி.
அங்க போட்டோம் நல்ல பெருநடையாய் ஓடி வருகிறாளே சித்ராவல்லி. ஏ ஐயாங்காவே வேளாரையா, ஐயா பாண்டோ ஒன்றாக இருக்க வேணும், எனக்கு தட்டே ரெண்டா இருக்க வேணும். ஏ அப்படி நேர் செய்தீரானா நீரே கேட்டா பணம் தந்திடவே. ஐயா கைலாச வேளாரே வாங்க ஐயா, வணக்கம். சவிக்கமா இருக்கிறீங்களா?
ஏ
என்ன சித்திரலியம்மா அவ்வளவு அவசரமா இருக்கீங்க
ரொம்ப சௌக்கியமா இருக்கோம். நீங்க நன்னா இருக்கீங்களா?
என்ன வெயிலோட வேகமா வர்றீங்களே, என்ன காரணம்?
நீங்க?
ஆமா.
ஏன்னா எங்க வீட்டுக்கு ஒரு நாளுமே வர மாட்டீங்க.
சரி.
இன்னைக்கு புதுசா வந்த மாதிரி இருக்கு. என்னம்மா காரணம்?
புதுசா ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் போனா யாரு கேட்கத்தனமா செய்வாங்க?
கண்டிப்பா கேட்கணும்லாமா?
அது யாரு, இவன் எதுக்கு உன் வீட்டுக்கு வரான்?
ஆ. சரி.
அப்புறம் அவ உண்மையை சொல்லித்தானே ஆகணும்.
ஒரு நாளைக்கு போனா கேட்க சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
அது உண்மையை சொன்னா பரவாயில்ல,
ஆமா.
ஆ.
அனுப்பி வச்சதே அவாதான்னு சொல்லப்படாது.
சரி.
ஆமா.
ஓ, அந்த வார்த்தையை கடவுள் கேட்டுக்கிட்டு இருப்பாரு, முருகர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
சரி.
அனுப்பி வச்சா அவன் சொல்ல முடியாது.
ஆமா.
அனுப்பி வச்சா எங்க இருந்து வருது?
எங்கம்மா?
ஆண்டவன் அனுப்புதான்.
முதல்ல வேர்ல இருந்தே கீழே வருது.
ஓஹோ
ஏன்னா தாய் தந்தை தான் முதல்ல அனுப்புது அது.
ஓஹோ, அப்படி.
ஆ.
அதனால
நம்ம ஏன்னா ஒரு இடத்துக்கு போறோம், நீங்க நம்ம அம்மா அப்பா சொல்லி தானே போவோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா போவோம்.
அதே மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
ஏமா அப்படி சொல்லும் போது எதிர்த்து ஒரு ஆளு கேள்வி கேட்கணும்.
ஆ.
அவ அனுப்பி வச்சா இருக்கட்டு, உனக்கு புத்தி எங்க போச்சுன்னு கேட்கணும்.
சரி. ஏன் புத்தி இருந்தா அதை நம்ம கேட்க.
சரி.
அம்மா அந்த காலத்துல அப்படி இருந்தாங்கன்னு சொல்ல வர்றேன்.
ஆ.
ஆமா.
பிள்ளைகள் பிறக்கும் போது நல்ல பிள்ளைகளா தான் நம்ம பிறக்கிறோம்.
சரி.
சரி.
அது நல்லதாவதோ கெட்டதாவதோ அன்னை வளர்ப்பினிலே.
அன்னை கம்பெனியிலே.
ஆ.
சரி.
தாய் சேர்க்கை சரியில்லைன்னா பிள்ளை அப்படித்தான் இருக்கும்.
ஆமா.
சரி.
அந்த அம்மா அப்பா நமக்கு சொல்லி கொடுக்கணும்.
சரி.
ஆமா.
இந்த வழிக்கு போவாத, இந்த வழியில நடந்து போ.
ஆமா.
இதுல முள்ளு கிடக்கு.
சரி.
ஆ.
அதுல தண்ணி சாக்கடை தண்ணி போது, அதுக்குள்ள காலை விட்டுறாத.
அதுல நெறிஞ்சு முள்ளு கிடக்கு, போய் உட்காந்துராத.
இல்ல நான் மிதிச்சு தான் பாப்பேன்னு சொல்லி போயாச்சுன்னா
ஆ.
சரி.
அவன் அனுபவிச்சு தானே ஆகணும்.
சரி.
ஆமா.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.